Hi friends, welcome to my channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சௌ சௌ கூட்டு தான் எப்படி பண்ண போகிறோன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. கால் லிட்டர் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு ரெண்டும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை அந்த கொ தண்ணியில் மிக்ஸ் கொட்டிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு போட்டிங்கன்னா பருப்பு அதெல்லாம் வெந்து குழஞ்சிரும். இது கொஞ்சம் பருப்பு தெரியும், நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. அப்புறம் மூணு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அது கூடவே ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் சௌ சௌ ரெண்டு காய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நல்லா க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. சௌ சௌலே தண்ணி நீர் சத்து அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சிங்கனாவே நல்லா வெந்து குழஞ்சி வந்துடும். இப்போ கூடவே மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, குழம்பு மிளகாய் தூள் இருந்துச்சுன்னா அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் காரம் கம்மியாக சாப்பிடுவோம், அதனால ஒரு ஸ்பூன் மட்டும் போடுறேன். உங்களுக்கு காரம் வேணும்னா எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு குக்கரை மூடி வச்சுருங்க. குக்கரை மூடி வச்சுட்டு விசில் வரட்டும். சௌ சௌவில் கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால போன் ஸ்ட்ரென்த் இல்லாதவங்க கால்சியம் டேப்லெட் எடுக்கிறதுக்கு மாதிரி எடுக்கிறதுக்கு பதிலாக இது மாதிரி இயற்கையான முறையில் சௌ சௌ கூட்டு, சௌ சௌ அதிகமாக சாப்பிட்டீங்க, பால் முட்டைலாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா கால்சியம் இன்க்ரீஸ் ஆகும். கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. அப்புறம் குழந்தைங்களுக்கும் இது கொடுங்க. இது ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும். அதனால குழந்தைங்க எடுத்துக்கலாம். அவ்வளோதான், மூடி வச்சாச்சு. உப்பு போட்டு குக்கரை மூடி வச்சாச்சு. இது விசில் வரட்டும். ஒரு அஞ்சு விசில் வரைக்கும் வரட்டும். விசில் வந்துடுச்சு. விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்ம கால் லிட்டர் அளவு தான் தண்ணி வச்சோம். ஆனால் இதில் பாருங்கள் எக்ஸ்ட்ராவே தண்ணி நிற்கிது காயில். அதனால் தண்ணி அதிகமாக இருக்கும் சௌ சௌவில். அந்த தண்ணியிலே வெந்துடும். இதை நம்ம தண்ணியை மட்டும் வடிகட்டிட்டு மேஷ் பண்ண போகிறோம். நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. அந்த காய், தக்காளி, பருப்பு எல்லாம் மேஷ் பண்ணிங்கன்னா கூட்டு நல்லாயிருக்கும் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. சௌ சௌவில் பொட்டாசியம் அதிகமாக இருக்க
சௌ சௌவில் அதிக அளவு பொட்டாசியம் இருக்கிறதுனால யூர் கிட்னியில் ஸ்டோன் இம் வரும் இல்லைங்களா, அந்த ஸ்டோன் வர்றதையும் தடுக்கும். அது அதனால் அடிக்கடி நீங்கள் உணவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்டோன் வராமல் ஃபார்ம் ஆகாமல் பார்த்துக்கலாம்.
மேஷ் பண்ணியாச்சு. இப்போ சைடில் தேங்காய், கொஞ்சம் ஜீரகம், ரெண்டு கா பச்சை மிளகாய் எடுத்து அதை நல்லா நம்ம மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. சைடில் வாணல் வச்சு தாளிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகா ரெண்டு காஞ்ச மிளகா அதிலே போட்டுருங்க. போட்டுட்டு ரெண்டு காஞ்ச மிளகா போட்டாச்சு. போட்டு இஞ்சி பூண்டு பெருஞ்சீரகம் நசுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கிட்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. சிறுங்குடல் பெருங்குடலில் அந்த மாதிரி சிறுங்குடல் பெருங்குடல் சம்மந்தமான பிரச்சனை இருக்கவங்களுக்கு இந்த சௌ சௌ அடிக்கடி கொடுத்தீங்கன்னா அந்த பிரச்சனைலாம் சரியாகிடும். பெருங்காயத்தூள் போட்டாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா வதக்கி நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் எடுத்து இதை கொட்டிடுங்க. அந்த கூட்டில் கொட்டிட்டு அரைச்சி வச்சுருக்க தேங்காய் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி கொதிக்க வச்சு நம்ம சௌ சௌ கூட்டு ரெடி ஆகிடும்.
மல்லித்தழை போட்டிங்கன்னா கூட்டு ரெடி ஆகிடும்.
நல்லா வதங்கிடுச்சு. சௌ சௌ ப்ளட் சுகர் லெவலை நார்மல் பண்ணும். அதனால சுகர் இருக்கவங்களும் அடிக்கடி சௌ சௌ எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சம்மர் டைமில் சௌ சௌ அதிகமாக எடுத்துக்கோங்க. இது நீர்ச்சத்து நிறைந்த காய், அதனால் டீஹைட்ரேட் ஆகாமல் பார்த்துக்கும். அரைச்ச தேங்காவையும் அதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ தாளிப்பும் போட்டு அதில் ஆட் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொதித்து வரட்டும். இப்போ நம்ம கருவேப்பிலை மல்லித்தழை மல்லித்தழையை போட்டு இறக்கிடலாம். ஃபைனலாக நம்ம கூட்டு ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக நம்ம கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே சர்வ் பண்ணலாம். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான சௌ சௌ கூட்டு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.